இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு மற்றும் டிப்ளமோ டிகிரி படித்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான லிங்க் எல்லாமே வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி முழுமையான தகவலை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சிஎஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் job. இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் உங்களுக்கு 17 காலி பணிகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், டெக்னீஷியன், டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமான போஸ்டிங் இருக்குது. இதில் அதிகமாக வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு வேலைவாய்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 29 பிப்ரவரி 2024 இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். கடைசி நாளாக இந்த டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த job பொறுத்தவரைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா போஸ்டிங் டெக்னீஷியனில் சொல்லியிருப்பாங்க. கேட்டகரி வைஸாக கொடுத்துருப்பாங்க. டெக்னீஷியன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்குது. அதுக்கு வந்து நம்பரும் கொடுத்துருக்காங்க, போஸ்ட் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டெக்னீஷியன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிரைவருக்கும் வந்து வேகன்சி இருப்பதாக கொடுத்துருக்காங்க. இதில் டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ வந்து மினிமம் 60% மார்க் எடுத்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து computer, information technology, IT department அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில கோடுக்கு பார்த்தீங்கன்னா சிவில், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் படித்தவங்களாம் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரிலாம் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவரை பொறுத்தவரை வந்து 10ஆம் வகுப்பு மினிமம் 55% மார்க் எடுத்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் முடித்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவருக்கு அப்ளை பண்ணுறவங்க 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் வந்து வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா light moving vehicle and heavy moving vehicle இது ரெண்டுமே வந்து நீங்கள் ஓட்டுறதுக்கான லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும். அதை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனுக்கு வந்து 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு ஐடிஐ கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணணும். ஐடிஐயில் computer operator and programming assistant முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை நெட்வொர்க் டெக்னீஷியன் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் டெக்னீஷியனுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து 10th முடிச்சுட்டு டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் டிரைவருக்கு வந்து ட்ரை பண்ணலாம். 29/2/2024க்குள்ளே டெக்னீஷியனுக்கு 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு 28 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். டிரைவருக்கு 27 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். இதை தவிர்த்தும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்தவரை ஹை சேலரி இருக்குங்க. டிரைவருக்கு 40,000க்கு மேலே சேலரி, டெக்னீஷியனுக்கும் 40,000க்கு மேலே சேலரி, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு 73,734 ரூபா சேலரி வந்து கொடுக்குறாங்க. டிப்ளமோ முடித்தவங்களுக்கு ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு, 73,000 சேலரியில் உங்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் job பொறுத்தவரை வந்து ஸ்கில்லடு அல்லது ட்ரேட் டெஸ்ட் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணுறாங்க.
அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து நீங்கள் 500 ரூபா வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுடைய personal detail, education qualification detail, experience detail and other qualification எல்லாமே வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரைய கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு சிலபஸ், பேட்டர்ன் எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷனையும் தற்பொழுது நம்ம வந்து பார்த்துருவோம். டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் எக்ஸாம் வந்து OMR sheet அல்லது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் கேட்க போகிறாங்க. இங்கிலீஷில் தான் எக்ஸாம் இருக்க போகுது. இந்த இடத்துல வந்து ஸ்டாண்டர்ட் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அல்லது டிகிரி லெவலில் வந்து கொஸ்டின் இருக்கும். 200 கொஸ்டின் வந்து கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. 3 மணி நேரம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பேப்பர் 1 இருக்குது, அதே மாதிரி பேப்பர் 2 இருக்குது, பேப்பர் 3 இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. இது வந்து டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து ட்ரேட் டெஸ்ட்டு அதெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. டெக்னீஷியனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ஸ்க்ரீனிங் முடிச்சுட்டு ட்ரேட் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. ட்ரேட் டெஸ்ட் முடித்தோடனே வந்து காம்படேட்டிவ் ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போய்ட்டு job அப்படின்னு கிடச்சிடும். இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கும் உங்களுக்கு வந்து கிடையாது. 10th முடிச்சுட்டு ITI முடிச்சவங்க அல்லது 12th standard முடித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முக்கியமாக சொன்னது என்ன அப்படின்னா வந்து மீடியம் ஆஃப் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்க போது, ஸ்டாண்டர்ட் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா SSC plus ITI அல்லது 12th standard முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 2 hours 30 second பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்டல் அபிலிட்டி டெஸ்ட் வந்து 50 மார்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஜென்ரல் அவேர்னஸ் ஒரு 25 மார்க்கு, இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து 25 மார்க் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி கன்சர்ன் சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்லாம் வந்து கேட்குறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெக்னீஷியனுக்கு உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியனுக்கும் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரைவருக்கும் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த ரெலவெண்ட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு job அப்படிங்கிறது கிடைச்சிடும். இதுவரை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 29/2/2024 சொன்னோம். அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஹார்ட் காப்பியும் நீங்கள் வந்து அனுப்பி வைக்க வேண்டியிருக்கும். அதுக்கு அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மட்டும் பாய்.